கன்னி ராசிக்கு எந்த மாதிரி இருக்கு?
கன்னி ராசியை பொறுத்தளவுக்கு ஆடி மாதம் முதல் ஏழு நாட்கள், அதாவது ஆறு நாளிலிருந்து ஏழு நாட்கள் வரை சின்ன சின்ன தடைகள் இருந்துகிட்டு இருக்கலாம். ஆடி மாதத்துக்கு உண்டான பலன்கள் அப்படிங்கிற விஷயத்தில் சின்ன சின்ன தாமதம் இருக்கலாம். ஆனால் முதல் ஆறு நாட்கள் கழித்து ஏழாவது நாளிலிருந்து எண்ணிய காரியங்களில் மிகப்பெரிய கண்ணியத்தை சாதிக்கக்கூடிய, எண்ணிய காரியங்களில் மிகப்பெரிய ஏற்றங்களை வந்து சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாக ஆடி மாதம் அமையப்போகுது அப்படிங்கிறது உண்மை. கன்னி ராசியை பொறுத்தளவுக்கு விரய ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால மிகப்பெரிய லாபங்களை, ஒரு தொழில் பண்ணுறோம் அல்லது வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், இந்த வியாபாரத்தில் இந்த தொழிலில் இன்றைய நாளில் இவ்வளவு வருமானம் வரும்னு ஒரு கணக்கு போட்டு வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த கணக்குக்கு மேலே அதிகபட்ச வருமானங்களை, அதிகபட்ச லாபங்களை, தாராளமான சம்பாத்தியங்களை அல்லது ஏராளமான வருமானங்களை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் அமையப்போகுது அப்படிங்கிறது உண்மை.